இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தோட முதல் நாள். ஆனா இந்த முதல் நாள்லயே தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல வேர்ல்டு கோல்டு கவுன்சில் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருந்தாங்க. அதுல இந்தியாவுல, அதுலயும் குறிப்பா தென்னிந்தியாவுல, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல அதிகமான அளவு தங்கம் கையிருப்பு இருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இந்த சுவாரஸ்யமான ரிப்போர்ட் பத்தியும் இன்னையோட தங்கத்தினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயிலா பேசலாம். முதல்ல இன்னைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஜனவரி ஒன்னாம் தேதியான இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை நாற்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி நூத்தம்பது ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. இதுவே ஒரு சவரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. இதுவே இருபத்தி நாலு கேரட் சுத்தமான தங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. ஒரு சவரன் அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. ஆனா வெள்ளியினுடைய விலையில எந்த ஒரு மாற்றமுமே இல்ல. ஒரு கிராம் தொண்ணூத்தி எட்டு ரூபாய் அப்படின்னும் ஒரு கிலோ பார் வெள்ளி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னும் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சமீபத்துல வேர்ல்டு கோல்டு கவுன்சில் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, உலகத்துல அதிகமா தங்கம் வச்சிருக்கிற ஒரு சில நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுல பதினோரு சதவீதம் வரைக்கும் தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, உலகத்துல இருக்கிற மொத்த தங்கத்தையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா அதுல பதினோரு சதவீதம் இந்தியாவில் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை இன்னும் தெளிவுபடுத்துற மாதிரி அதிகமான அளவுல தங்கம் வச்சிருக்கிற ஒரு அஞ்சு நாடுகளை குறிப்பிட்டு அந்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது அவங்கள விட இந்தியா கிட்ட மொத்தமா அதிகமான தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்கா கிட்ட எட்டாயிரம் டன் தங்கம் இருக்கு அப்படின்னும், ஜெர்மனி கிட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு டன் கிட்ட தங்கம் இருக்கு அப்படின்னும், அதுக்கு அடுத்தபடியா இத்தாலி கிட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது டன் கிட்ட தங்கம் இருக்கிறதாகவும், பிரான்ஸ் கிட்ட ரெண்டாயிரத்தி நானூறு டன் தங்கம் இருக்கிறதாகவும், ரஷ்யா கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் டன் கிட்ட தங்கம் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த அஞ்சு நாடுகள் கிட்ட இருக்கிற தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது இதை விட அதிகமா இந்தியாவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில இருக்கிற தங்கம் அப்படின்னு வரும்போது அபிஷியலா நம்ம RBI கிட்ட இருக்கிற தங்கத்தை விட இந்திய குடும்பங்கள் கிட்ட, இந்திய பெண்கள் கிட்ட இருக்கிற அந்த தங்கத்தோட அளவு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வேர்ல்டு கோல்டு கவுன்சிலோட ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா நம்ம இந்தியாக்குள்ள அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியால இருக்கிற மொத்த தங்கத்துல நாற்பது சதவீதம் தென்னிந்தியால மட்டுமே இருக்கு அப்படின்னும், தென்னிந்தியால நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூறு டன்னு கிட்ட தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜெர்மனி, ரஷ்யா மாதிரியான கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது அதை விட தமிழ்நாட்டுல மட்டுமே அதிகமான தங்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. தங்கம் அப்படிங்கிறது நம்ம இந்தியர்கள் கிட்ட, அதுலயும் குறிப்பா தமிழர்கள் கிட்ட நம்ம பண்பாடோடையும் நம்ம கலாச்சாரத்தோடையும் ரொம்ப ஒன்றின ஒரு விஷயமா பார்க்கப்படுது. திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுல தங்கம் இல்லாம இருக்கிறது இல்ல. நிறைய திருமணங்கள் இந்த தங்கத்தை வச்சு டிசைட் ஆகுது. இது சரியா தப்பா அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இந்த மாதிரியான ஒரு கலாச்சார பின்புலத்திலேருந்து வந்ததுனாலேயே தமிழர்கள் கிட்ட நிறைய ஒரு தங்கம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த தங்கம் கையிருப்பு தமிழர்கள் கிட்ட அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அது என்ன அப்படின்னா, ஒரு தனி நபர் கிட்ட இந்தியாவுல எவ்வளவு தங்கம் இருக்கலாம் அப்படின்னு RBI சில கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு திருமணமான பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சமா ஐநூறு கிராம் வரைக்கும் தங்கம் வச்சுக்கலாம். இதுவே திருமணம் ஆகாத பெண்ணா இருக்காங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சமா இருநூத்தம்பது கிராம் வரைக்கும் தங்கம் வச்சுக்கலாம். இதுவே ஒரு ஆணா இருக்காங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சமா நூறு கிராம் வரைக்கும் தங்கம் வச்சுக்கலாம். இதுக்கு மேல அவங்க தங்கம் வாங்கி சேர்க்கிறாங்க அப்படின்னா அதை ப்ராப்பரா கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கேற்ற மாதிரி டாக்ஸ் போடுவாங்க. கண்டிப்பா அந்த டாக்ஸையும் நம்ம கட்டணும். ஸோ டாக்ஸ் ஃப்ரீயா நம்ம மேல சொன்ன அமௌண்ட்ல மேல சொன்ன கேட்டகரியில இருக்கிறவங்க கண்டிப்பா தங்கம் வச்சுக்கலாம். இதுதான் இந்தியால ஆர்பிஐயோட ரூல்ஸாவும் இருக்கு. ஸோ என்னதான் தங்கத்தினுடைய விலை உயர்ந்துகிட்டே இருந்தாலும் இன்னுமே இந்தியர்கள் கிட்ட இந்த தங்கம் வாங்கி சேர்க்கிற பழக்கம் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. தங்கத்தை தான் ஒரு சிறந்த முதலீடாகவும் கருதுறாங்க. கடந்த ஆண்டுல மட்டுமே கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் தங்கத்தினுடைய விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட இந்திய குடும்பங்கள் தங்கம் வாங்கி இன்னும் சேர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.